அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. புதிதாக வீடு கட்டி குடி புகுபவர் கடைபிடிக்க வேண்டிய இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்ன என்ற கருத்தை மையமாக வைத்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, புதிதாக வீடு கட்டி குடி புகுபவர் கடைபிடிக்க வேண்டிய இஸ்லாமிய ஒழுக்கம் என்று சொன்னால், தன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக விருந்து கொடுப்பது மட்டும்தான் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, வழிகாட்டப்பட்டிருக்கிறது. இது தவிர புதிதாக வீடு கட்டியவர் குடி புகும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்ற பெயரில் தற்காலத்தில் பெரும்பாலான முஸ்லிம்களிடம் நடைமுறையில் இருக்கக்கூடிய எந்த செயலுக்கும் இஸ்லாத்தோடு எந்த சம்பந்தமும் இல்லை. ஆட்களை ஏற்பாடு செய்து முழு குர்ஆனையும் ஓதி முடிப்பது, சலாத்துன்னாரியா, மௌலீது போன்ற காரியங்களுக்காக மஜ்லிசுகளை ஏற்படுத்துவது, வீட்டின் எல்லா மூலைகளிலும் பாங்கு சொல்லுவது, வீட்டிற்குரிய முதல் பொருளாக குர்ஆனை எடுத்துக்கொண்டு வைப்பது, நவ தானியங்களை வைப்பது, புதிதாக வீடு கட்டியவர் முதலில் உப்பு தண்ணீர் ஆகியவற்றை மட்டுமே கொண்டு செல்ல வேண்டும் என்ற வழக்கத்தை ஏற்படுத்தி இருப்பது, மாட்டை அழைத்து வந்து வீட்டின் மையப்பகுதியில் வைத்து சிறுநீர் கழிக்கச் செய்வது என்று ஏராளமான மூடத்தனங்கள் இஸ்லாத்தின் பெயரால் அரங்கேற்றப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இவற்றிற்கும் இஸ்லாத்திற்கும் எள் முனையளவும் சம்பந்தமில்லை. இஸ்லாம் அனுமதித்திருக்கக்கூடிய ஒரே ஒரு அனுமதி வழிகாட்டுதல் எதுவென்றால், வீடு கட்டியவர் தன்னுடைய சந்தோஷத்தை மகிழ்வை பகிர்ந்து கொள்வதற்காக விருந்து கொடுப்பது மட்டும்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுத்தரக்கூடிய இந்த வழிகாட்டுதல் புகாரி என்ற ஹதீஸ் தொகுப்பில் ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு உதாரணத்தை சொல்லி அல்லாஹ் விளக்கக்கூடிய ஒரு செய்தியிலிருந்து வீடு கட்டி குடி புகுபவர் விருந்து கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். எதை அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகிறானோ அது அனுமதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். மார்க்கம் தடுத்த தன்னால் அனுமதிக்கப்படாத ஒன்றை அல்லாஹ் உதாரணமாக கூட சொல்ல மாட்டான் என்பதை நாம் விளங்கி கொண்டால் இதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். சுவனத்தை படைத்து அதற்குரிய மக்களை அழைப்பதற்காக அல்லாஹ் தன் புறத்திலிருந்து இறை தூதர்களை அனுப்புகிறான். இதை உதாரணம் சொல்லும் பொழுது, புதிதாக வீடு கட்டிய ஒருவர் அந்த வீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் விருந்தில் கலந்து கொள்வதற்காக தன்னுடைய பணியாளை அனுப்பி மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார். இந்த நிகழ்வை அல்லாஹ் தூதுத்துவத்தின் பணியை, அதாவது நபிமார்கள் மக்களை அல்லாஹுவின் பக்கம் அழைப்பதற்குரிய உதாரணமாக சொல்லி காட்டுகிறான். இதிலிருந்து புதிதாக வீடு கட்டி குடிபுகுபவர் விருந்து கொடுப்பதற்கு மட்டும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். அதுவும் சக்திக்கு மீறிய சுமையாக இருக்குமேயானால் கடன் வாங்கியெல்லாம் விருந்து கொடுப்பதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை.
வீடு கட்டுவதற்கே அவர் பெரிய சிரமத்தை மேற்கொண்டிருக்கிறார். எனவே விருந்து கொடுப்பது என்றால் அதற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார் என்றால் அப்படியெல்லாம் விருந்து கொடுப்பதை மார்க்கம் அனுமதிக்கவில்லை. சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்காக என்ற வாசகமே கடன் வாங்கி விருந்து கொடுப்பது என்பது சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்குரிய அம்சம் அல்ல என்பதை விளக்குகிறது. புதிதாக வீடு கட்டி குடி புகுவதில் இஸ்லாமிய முறை என்று சொன்னால் விருந்து அளிப்பது மட்டும்தான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.